வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa season five ல எல்லா கண்டஸ்டண்ட்டுமே ரொம்பவும் சூப்பராக பாடிட்டு வராங்க. அதுலேயும் chinnuன்ற senthamizhan அவர்கள் ரொம்பவும் அழகாக பாடிட்டு வராரு. ஒரு வெல்டராக தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி இப்போது சிங்கராக மாறியிருக்காரு senthamizhan அவர்கள். senthamizhan அவர்களை பற்றின சில தெரியாத சுவாரஸ்யமான தகவலை தான் ரசிகர்களுக்கு சொல்ல போகிறோம். senthamizhan அவர்கள் செகண்ட் ஸ்டாண்ட் படிக்கும்போது இருந்தே இவர் பாட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் ஃபஸ்ட் டைம் பாரதியார் கவிதையை தான் ஒரு பாடலாக ஆசிரியர்கள் சொல்லி பாடியிருக்காரு. காக்கை சிறுநிலை பாடலை பாடினதுக்கு பரிசுமே வென்றிருக்காரு. ஆனால் senthamizhan அவர்கள் அதுக்கப்புறம் பாடுறதெல்லாம் விட்டுட்டாரு. பெருசாக யாரும் என்கரேஜ் பண்ணாதனால இவர் பாடுறதுன்னு நிறுத்திட்டாரு. அப்போதான் காலேஜ் படிக்கும்போது பலருமே இவரை பாட சொல்லியிருக்காங்க. இவர் காலேஜ் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. பசங்க பாட சொல்லும்போது சில காம்படிஷனில் பாடியிருக்காரு. காலேஜ்லேயுமே senthamizhan பரிசுகள் வென்றிருந்தாலுமே அவர் அதுக்கு மேலே பாடணுன்ற எண்ணம் பெரிதாக இல்லாமல் இருந்தது. வெல்டிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் சரி நம்மளும் வீடியோ பண்ணி அப்லோட் பண்ணுவோம், பாடல் பாடி சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுவோம்னு நினச்சிருக்காரு. அப்படி தான் இவர் சோசியல் மீடியாவில் பாட ஆரம்பிச்சிருக்காரு. வெல்டிங் பண்ணிக்கிட்டே இவர் பாடல்களை பாடி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அப்படி தான் முதல் முறையாக விஜயகாந்த் அவர்களோட பாடலை பாடினார். சங்கத்தில் பாடாத பாடலை பாடினது ஒரு மிகப்பெரிய வைரல் பாடலாக ஹிட் ஆயிருந்தது. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு ரொம்பவும் அறியப்படுற ஒருத்தராக senthamizhan அவர்கள் மாறினார். இப்போது saregamapa உலகளவில் மிக பிரபலமான ஒரு சிங்கராக மாறியிருக்காரு senthamizhan அவர்கள். மேலும் அவர் பின்னணி இசையெல்லாம் பாடி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.